புரிந்து கொள்ள வேண்டும். சோதனை, ஈமானுடைய சோதனை இருக்கிறது. அது எங்களுக்கு எதெல்லாம் இந்த உலகத்தில் அல்லாஹ் வளமாக தந்திருக்கிறானோ, அழகை ஒருவருக்கு அல்லாஹ் வளமாக கொடுத்திருப்பான், அறிவை கொடுத்திருப்பான், அந்தஸ்தை கொடுத்திருப்பான், பணத்தை கொடுத்திருப்பான், சமூக கௌரவத்தை, பதவியை கொடுத்திருப்பான். எல்லா வகையிலும் இந்த உலகத்தில் எதெல்லாம் இறைவனது நியமத்துக்களாக அருட்களாக எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றனவோ அத்தனையும் அல்லாஹ் சோதனை களத்தில் நிறுத்துவான். ஒரு கட்டம் இல்லாது விட்டால் இன்னொரு கட்டத்தில் வரும். அந்த இடத்தை நாங்கள் போராடி தாண்டுவோம் என்றால், இப்படி போனா ரிசல்ட் எப்படி வருமோ, அப்படி போனா எப்படி வருமோ என்று யோசித்து அதில் தோல்வி அடைந்தோம் என்றால் ஈமானில் சோதனையில் நாங்கள் வெற்றி பெறவில்லை. அன்றாடம் எங்களை சோதனைகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. இறைவன் பக்கமா, இந்த உலகத்தின் ஆசாபாசங்களின் பக்கமா என்கின்ற சோதனைகளில் நாங்கள் எங்கெங்கெல்லாம் வெற்றி பெறுகிறோமோ அங்கெங்கெல்லாம் இறைவனது உதவிக்கு தகுதியானவர்களாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம். இல்லை என்றால் தூரமானவர்களாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம். நீங்கள் சுஜூதில் பர்மாவுக்காக, பலஸ்தீனுக்காக, சிரியாவுக்காக கண்ணீர் வடிக்கின்ற நேரம் நீங்கள் அந்த உதவிக்கு தகுதியானவர்களா இல்லையா என்பதையும் கொஞ்சம் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். இந்த உதவிக்கு நான் தகுதியானவனா? இறைவன் எனக்கு உதவி தர நினைத்தால், எனக்கு ஒரு வாய்ப்பை தர நினைத்தால் நான் நெருக்கமானவனா? நான் உயிரை கொடுக்கின்ற அளவுக்கு தகுதியாக இறைவனிடத்தில் துஆ கேட்கிறேன். நான் ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கின்ற நிலையில் இருக்கிறேனா? ஒரு பொய்யை விட்டு கொடுக்கின்ற நிலையில் இருக்கிறேனா? ஒரு உயிரை விட்டு கொடுக்கக்கூடிய தகுதியில் இருக்கின்ற நான் ஒரு தொலைக்காட்சியை விட்டு கொடுக்கின்ற நிலையில் இருக்கிறேனா? ஒரு நாடகத்தை விட்டு கொடுக்கின்ற நிலையில் இருக்கிறேனா? ஒரு தர்மம் செய்கின்ற நிலையில் இருக்கிறேனா என்று பாருங்கள். உயிரை விட்டு கொடுப்பேனா? ரப்பனா லிம கதப்த அலைனல் கிதால், ஏன் யுத்தத்தை கடமையாக்கினா என்று கேட்கக்கூடிய நிலைமைக்கு மாறிவிடக் கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்காக செய்த தியாகம் செய்த நபி அந்த தோழர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஒரு நேரம் யப்ன சௌதா, ஏ கருப்பியின் மகனே என்ற ஒரு வார்த்தை சொல்லுகிறார். மனிதன் கோபப்படக்கூடியவன் அவசரத்தில் சொல்லுகிறார். அந்த நேரத்தில் பிலால் இப்னு அபி ரபாஹ் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, இப்படி அவர் என்னை தாயை கொண்டு இந்த மாதிரி என்ன செஞ்சிட்டாரே சொல்லிவிட்டார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து, ஐயர் தஹூபி உம்மி, அவர் தாயை சொல்லி குறை சொன்னீர்களா? இன்ன கம்ரஉன் ஃபீக ஜாஹிலியா, எப்படி நீங்க உங்கள்ட்ட ஜாகிலியத் குணம் இருக்குது அபூதர்ரே, உங்களிடத்தில் ஜாகிலியத் இருக்கிறது என்று சொன்னவுடன் எப்படி துடிதுடித்து போனார்கள். எங்களுக்கு இது போன்று 1000 வார்த்தைகள் சொல்லப்பட்டாலும் இதுவும் சொல்லுவேன் இன்னும் சொல்லுவேன், அவன் செஞ்ச வேலை தெரியுமா என்று நியாயம்தான் சொல்லுவோமே ஒழிய இது நபியுடைய வார்த்தை என்கின்ற மரியாதை உள்ள ஈமானி உள்ள உள்ளங்கள் இன்று குறைவாக இருக்கிறது சகோதரர்களே. இன்ன கம்ரவுன் ஃபீக ஜாஹிலியா, ஜாஹிலியத்துள்ள மனிதர் என்று சொன்னப்பட்டவுடன் அந்த அபூதர் அல் கிஃபாரி அவர்கள் பட்ட வேதனை இருக்கிறது. பிலாலை காணும் பல பொழுதுகளில் அவர் நிலத்தில் தலையை வைத்து தனது கன்னத்தை காட்டி, பிலாலே இங்கே மிரியுங்கள், நான் சொன்னதற்கு பரிகாரமாக இருக்கட்டும் என்று பலமுறை கேட்பார்கள். அந்த நேரத்தில் பிலால் அவர்கள் கண்ணீர் வடி தழுவார்கள். யக்ஃபிருல்லாஹு லக யா அபாதர், அபூதர்ரே அல்லாஹ் உங்களது பாவத்தை மன்னிக்கட்டும், உங்களோட கன்னத்தை ஒரு நாளும் இறைவனுடைய பாதையில் ரத்தம் தோய்ந்த கன்னத்தை நான் ஒரு நாளும் மிதிக்க மாட்டேன். ஃபயஅ்தனிகான் வயப்கியான், முஆனகா செய்து கண்ணீர் விட்டு அழுவார்கள். ஒரு பிரச்சனை அவர்களை சகோதரத்துவத்துக்கு அதிகரிக்க செய்தது. எங்கட பிரச்சனைகள் சகோதரத்துவை பிரிக்க செய்ய. அவன் பிரச்சனை வந்ததா இல்லையா? பிரச்சனை வந்தது. ஆனால் அதற்கு பின்னால் ஏற்பட்ட ஒற்றுமை இருக்கிறதே பழைய காலத்தை விட அதிகம் என்பதை காட்டுகிறோம். காரணம், அப்படித்தான் ஈமான், அப்படித்தான் ஈமான் என்பது இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரியப்பா ஹாரிஸ், அவருடைய மகன் அபூ சுஃபியான், இந்த அபூ சுஃபியான் அல்ல, வேறொரு அபூ சுஃபியான். அந்த அபூ சுஃபியான் இப்னுல் ஹாரிஸ் அவர்கள் இஸ்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஏஜுக்கு கிட்டத்தட்ட ஒன்றாக இருந்தவர்கள். அவர்தான் முதல் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நபியவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அவர் ஏற்கவில்லை. நபியவர்களை எதிர்த்தார்கள், வசைபாடினார்கள், கவிதையால் நபியவர்களை நையாண்டி செய்தார்கள், நபியவர்களை வஞ்சித்தார்கள். எந்த வரைக்கும்? மக்கா வெற்றி வரும் வரைக்கும் அவ்வளவு எதிரியாக மாறினார் இந்த அபூ சுஃபியான். நபி அவர்கள் மக்காவுக்கு வெற்றி வாகை சூடி வரப்போகிறார்கள் என்று தெரிந்தவுடன் என்ன சொன்னார் தெரியுமா? மனைவி அழைத்து, நபி இப்பொழுது மக்கா பிடிக்க போறாரு, இனி எங்களுக்கு இங்க இருந்து வேலை இல்லை, எங்கேயா போயிருவோம் என்று சொன்னார். அந்த நேரத்தில் அவரோட மனைவி சொல்றாரு, ஏன் இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ற நிலைமை உங்களுக்கு வரவில்லையா? ஏற்றுக்கொண்டால் என்ன என்று கேட்டார்கள். உள்ளத்திற்குள் ஈமான் நுழைகிறது. நுழைந்த அடுத்த கணம் அவர்கள் மாறிய மாற்றங்கள் இருக்கிறதே சகோதரர்களே, வரலாற்றில் ஆச்சரியமிக்க பதிவுகள் சகோதரர்களே. அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்ளுவோம் என்று நினைத்த அந்த நிமிடத்திலிருந்து முடிவெடுக்கிறார். தன் மகனை முகீரா அல்லது நௌஃபல் அல்லது ரபியா மூன்றில் ஒரு மகனை அழைத்துக் கொண்டு அவர் மதீனாவுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அபுவா என்ற இடத்திலே வைத்து அவர்களை சந்திக்கிறார்கள். சந்திப்பதற்கு முன்னால் இவர்கள் எங்களை கண்டுவிட்டால் கொலை செய்து விடுவார்களோ, நான் பரம எதிரியாக இருந்திருக்கிறேன் என்ற பயத்தின் காரணமாக ஒளிந்து ஒளிந்து என்ன செய்கிறார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற இடத்தை தேடி வருகிறார்கள். நபியர்களுக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள். இவர்களையும் நபியர்கள் மன்னித்து விடுவார்கள். ஆனால் தனது குடும்பத்தில் தனக்கு சார்பாக தனது நம்பிக்கையை நேர்மையை பார்த்து நின்ற ஒருவர் என்னை வசைபாடினார் என்று நினைக்கின்ற நபியருடைய உள்ளத்தில் ஆத்திரம் எழுகிறது. அஷாஹ வஜ்ஹஹு. நபியர்கள் முகத்தை திருப்பிக் கொண்டார்கள். அந்த பக்கத்தால வாராரு, இந்த பக்கம் திருப்பி கொண்டாங்க. முன்னால வாராரு, குனிந்து கொண்டார்கள். நபியவர்கள் பார்க்க விரும்பவில்லை. இவ்வளவு நாளும் அகங்காரமோடு இருந்தவர், அடே நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன், இதனடா முகத்தை திருப்பிக்கின்றார் என்று சொல்லி ஓடவில்லை. ஈமான் சகோதரர்களே, வந்து உண்மையாக வந்துட்டாங்க. அவர் தடுமாறுகிறார். கடைசியில் அன்சாரிகள் முகத்தை திருப்பிக்கிறாங்க, முஹாஜிரின்கள் முகத்தை திருப்பிக்கிறாங்க. இதன் காரணமாக ஒரு அன்சாரி என்ன செய்யறாருன்னா, இப்படி இப்படி எல்லாம் இருந்த நீதானே முதலா இஸ்லாத்துக்கு வந்திருக்கணும் என்றெல்லாம் கண்டிக்க ஆரம்பித்தவுடன் அந்த அவமானத்தை தாங்க முடியாமல் அப்பாஸ், அதாவது தனது பெரியப்பா அல்லது சாச்சாவிடத்தில் மறுபடி போறார். போய் அவர், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் இஸ்லாத்தை ஏற்று வந்திருக்கிறேன், அவர் முகத்தை திருப்புவானான்னு சொல்லுங்க, என்னைய கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கள், மன்னிக்க சொல்லுங்கள் என்று கெஞ்சுகிறார்கள். அப்பாஸ் எல்லாம் சொல்லுகிறார்கள், நபி அவர்களுக்கு மேலாக நான் எதுவுமே இந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அடுத்தது எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அபூ சுஃபியான், அலி, முஹம்மத் இவங்க எல்லாம் ஒரே தரத்துல உள்ளவங்க, ஒரே தந்தைமாருடைய பிள்ளைகள், அதாவது பெரியப்பா சாச்சாவுடைய பிள்ளைகள். அதனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க, போய் பேசுங்க ரசூல் அங்கிட்டன்றாங்க.
முடியாது, நபி அவர்களுடைய வார்த்தைக்கு மேலால் எனக்கு மேலதிகமாக பேச முடியாது என்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, கண்ணீர் வடிக்கிறார்கள், அழுகிறார்கள். கடைசியில் போய் சொல்லுகிறார்கள், அந்த அன்சாரியுடைய பேச்சை நிறுத்துமாறு சொல்லுங்கள், அவர் அனைவரையும் எனக்கு எதிராக திருப்புகிறார் என்று சொன்னாங்க. கடைசியில் அவர்கிட்ட பேசி அவரை வாயை மூட வச்சார். ரசூலுல்லாஹ் பேசவே இல்லை. மக்காவுக்கு நுழைகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கூடாரம் அடிக்கிறார்கள். கூடாரம் அடித்த நேரத்தில் அங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப வெளியே வருவாங்களோ அவருடைய கருணை பார்வை தன்னை பற்றி வர வேண்டும் என்பதனால் தன் குழந்தையோடு முன்னால போய் நிற்பாங்க, தன் பிள்ளையோடு முன்னால போய் நிற்பாங்க. நபி அவங்க வெளியே வந்தோடனே அவரை தான் முதலா காணுவாங்க. பார்க்க மாட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். பல முறை பல கூடாரங்களுக்கு முன்னால் அப்படியெல்லாம் நிற்கிறார், சரி வரவில்லை. வேதனையின் உச்சகட்டத்தை அடைந்த அபூ சுஃபியான் இப்னுல் ஹாரிஸ் என்ன சொன்னார் தெரியுமா? நபி அவர்கள் என்னை இரக்க பார்வையோடு பார்க்காது விட்டால் நான் இந்த பூமியில் எங்கேயாவது திரிஞ்சு எனது பிள்ளைகளோடும் மனைவியோடும் இறந்து விடுவேன், பசியில தாகத்தில இறந்து விடுவேன் என்று சொன்னார்களே ஒழிய இவ்வளவு நாளும் எதிர்த்தது போன்று எதிர்ப்பேன் என்று சொல்லவில்லை. அன்புள்ள சகோதரர்களை, ஈமான் எப்படி அவர்களுடைய உள்ளத்திலே தாக்கம் செலுத்திருக்கிறது பாருங்கள். கடைசியில் ஹுனைன் யுத்தம், நபி அவர்கள் அதுவரைக்கும் பார்க்கல. ஹுனைன் யுத்தத்தில் அரபுகள் முடியுமான அளவுக்கு கிரௌடை திரட்டி தக்கீபுடைய தலைமையில் யுத்தம் செய்தார்களே ஹுனைன் என்ற இடத்தில். அந்த இடத்தில் நிறைய முஹாஜிர்கள், நிறைய அன்சார்கள் வெருண்டு திரும்பி ஓடினார்கள். திரும்பி ஓடுகின்ற நேரத்தில் நபி அவர்கள் அந்த நேரத்தில் பார்க்கிறார் அபு சுஃபியான். பார்த்து விட்டு சொல்ற அந்த கிரௌடை பார்த்துட்டு, இதுதான் நாள், நான் இவ்வளவு காலம் இஸ்லாத்திற்கு எதிராக செய்த அநியாயங்கள் அட்டூழியங்களுக்கு பரிகாரம் கொடுக்கின்ற நாள், நான் இன்று மரணிக்க போகிறேன். இன்னி லஉஹிப்பு அன் அமூத தூன ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களை பாதுகாத்து நான் மரணிக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி நபி அவர்களுக்கு பக்கத்தில் முன்னேறிக்கொண்டே போனார்கள். எல்லோரும் ஒதுங்குகின்ற நேரத்தில் வலதுபுறத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இடதுபுறத்தில் அபூ சுஃபியான் இப்னுல் ஹாரிஸ் நபி அவருடைய ஒட்டகத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்கள் முன்னேறி கொண்டு போகிறார்கள். அனன் நபி லா கதிப் அன் இப்னு அப்துல் முத்தலிப், நான் நபி பொய்யன் அல்ல, அப்துல் முத்தலிபுடைய பேரன் என்று நபி அவர்கள் சொல்லிக்கொண்டு முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அந்த கடிவாளங்களை பிடித்து வாளோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார் அபூ சுஃபியான். முகம் கவசம் அணியப்பட்டிருந்ததால் நபி அவர்கள் திரும்பி அப்பாஸ் இடத்திலே கேட்கிறார்கள், யார் இவர், இவர் யார் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது சொல்கிறார்கள், உங்களது பெரியப்பாவின் மகன் அபூ சுஃபியான். நபி அவர்கள் முகத்தை திருப்பினார்கள், சிரித்தார்கள். யக்ஃபிருல்லாஹு லக யா அபா சுஃபியான், அபூ சுஃபியானே, அல்லாஹ் உங்களது பாவத்தை மன்னிப்பானாக, தகத்தம், முன்னுக்காகங்க என்று சொன்னார்கள் நபி அவர்கள். அந்த வார்த்தை அபூ சுஃபியானுடைய உள்ளத்திலே ஏற்படுத்திய தாக்கம் இருக்கிறது, மஹப்பத்துன் நபி, நபி அவர்கள் என்னை நேசித்தார்கள் என்கின்ற அந்த தாக்கம் அவரை அதாவது உயிர் கொடுத்து போராட செய்தது.
கடுமையாக யுத்தம் செய்தார்கள். அந்த இடத்தில் அவர் ஷஹீதாக்கப்படாது விட்டாலும் பல காயங்களுக்குள்ளார்கள், கடுமையாக யுத்தம் செய்தார்கள் சகோதரர்களே. அதனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், படிப்பினை பெற வேண்டும். ஈமான் என்பது மரணமா வாழ்வா என்பதற்கு இடையிலான போராட்டம். துருக்கி, அதாவது இஸ்தான்புலுடைய எல்லையில் வைத்துக் கொண்டு முகமது அல் ஃபாத்திஹ் ஒரு கடிதம் எழுதுகிறார். அந்த உஸ்மானிய கலீஃபா, அதாவது இஸ்தான்புலுடைய தலைவரை பார்த்து கடிதம் ஒன்று எழுதுகிறார். அந்த எழுதுகின்ற வயதில் எத்தனை வயது தெரியுமா அவருக்கு? 22 வயது இளைஞர், உஸ்மானிய சாம்ராஜ்யத்தின் கலீஃபா முகமது அல் ஃபாத்திஹ் எப்படி எழுதுகிறார் தெரியுமா? நீங்கள் சரண்டர் ஆகுவீங்க என்று சொன்னால் அது சிறந்தது என்று எழுதுகிறார்கள். அவர் பதில் எழுதுகிறார், நான் போராடி மரணிக்க தயார், சமாதானம் பேச தயாராக இல்லை. அந்த நேரத்தில் முகமது அல் ஃபாத்திஹ் என்ன பதில் எழுதினார் தெரியுமா? ஹசனன், நல்லது, சயகூனுலி அம்மா கரீபின் ஃபீஹா அர்ஷ் அவ் யகூனுலி ஃபீஹா கபர். அப்படியா, நல்லது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கு ஒன்று அங்கே சிம்மாசனம் இருக்கும், அல்லது எனக்கு அங்கே கபிரிஸ்தான் இருக்கும் என்று சொன்னார்கள். ரெண்டில் ஒன்று என்று சொல்லி யுத்தம் செய்த வரலாற்று பதிவுகள் ஈமானிய அடையாளங்களை தான் காண முடிகிறதே ஒழிய, அவர்களது உள்ளத்திலே இறைவன் மீது வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை தான் காண முடிகிறதே ஒழிய, இந்த காலத்தில் அதை எங்களால் வெளிப்படையாகவும் காண முடியவில்லை, செயல்பாடுகளிலும் காண முடியவில்லை என்பதுதான் உண்மையாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் மற்றவர்களை திருத்துவதற்கு முன்னால் நான் என்னை, நீங்கள் உங்களை இந்த மாற்றத்தின் பக்கம் நடைபோட வைப்போம் என்றால், சோதனையான கட்டங்களில் எங்களை கொஞ்சம் அடையாளம் கண்டுகொள்வோம் என்றால், அல்லாஹ்வுடைய உதவிக்கு நாங்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது மிகவும் தகுதியானவர்களா இல்லையா என்று நாமே எம்மை பரிசோதித்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட நல்ல மனமுள்ள, ஆர்வப்படக்கூடிய உள்ளமுள்ள, இறைவனுக்காக போராடக்கூடிய மனதுள்ள மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியருள் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ்.